மாமா வணக்கம்.
Good evening.
வணக்கம். நம்ம சந்தையோட முன்னோடி மூத்த உறுப்பினர்கள் ஒருத்தர் நீங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கண்டிப்பா.
நம்ம தொடர்ந்து சந்தைக்கு உங்க உங்களோட பங்களிப்பு வழங்கி வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்களா, சுய அறிமுகம்.
ம் என் பேர் சீனிவாசன். நான் வந்து அண்ணாமலையார் மில்ஸுங்கிற மில்லில் வந்து டெப்டி ஜெனரல் மேனேஜராக இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளியே வந்துட்டு சொந்தமாக தோட்டம் வந்து தொண்ணூத்தொம்போதில் வடமர பக்கத்தில் வேலாயம்பாளையத்தில் இருந்தது.
ம் ம் ம்
அதை வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு இயற்கை விவசாயத்தில்.
ம் ம்
ஸோ அது அப்படியே வந்து அதில் ஆக்சுவலாக இயற்கை விவசாயம் ஆரம்பம் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
ம்
அதை கொஞ்சம் நல்லா எடுத்து செய்யலாம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் அதில் அப்படியே போயிட்டுருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், அதிலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
முழு நேரமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. Okay okay. என்னென்ன பொருட்கள்லாம் மாமா விளைய வைக்கிறீங்க?
இது நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெல்லி, சப்போட்டா, தென்னை, அப்புறம் வந்து மாமரம், அப்புறம் மஞ்சளும் இது குச்சிக்கிழங்கு இருக்குது, கொஞ்சம் குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு.
ம் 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 ஆ ஆ மரவள்ளி கிழங்கு இருக்கு, மரவள்ளி கிழங்கு இருக்கு. இப்போ நம்ம சந்தையை பற்றி உங்களோட இது கொஞ்சம் சொல்லுங்க பாப்பா.
சந்தை வந்து ரொம்ப ரொம்ப
கொல்லம்பட்டியில் ஊசி வித்த மாதிரி உங்கள்ட்ட கேட்குறது சொல்லுங்க.
<laughs> இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து விவசாயியோட உதவியோட வந்து ரொம்ப நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு, ரொம்ப நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
ஆ ஆ
இடையில அந்த கொரோனா டயத்தில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் ஆச்சு.
ம்
இப்போ திருப்பி வந்து எடுத்து ரொம்ப நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கு.
ம்
அதுக்கு வந்து காதர் மீரானுக்கு அப்புறம் நம்ம டாக்டர் தங்கவேலு, பாரதி எல்லாத்துக்கும் வந்து வந்து நன்றி கடன்
இல்லை நீங்க ஏன் மாமா எவ்வளோ நேரம் உட்காந்து வேலை பார்த்துட்டு இப்போ தானே எந்திரிச்சு வர்றீங்க?
பரவாயில்ல பரவாயில்ல இருந்தாலும் சொல்றேன்.
எல்லாரோட பங்களிப்போட தான்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆமா, உங்க உங்க பங்களிப்பெல்லாம் மறுக்க மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
இல்ல எடுத்து செய்யணும்ல, அது சொல்றேன். ஆ கண்டிப்பா.
ஆமா ஆமா. பொதுமக்களுக்கு என்ன மாமா சொல்றீங்க?
பொதுமக்கள் வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம இயற்கையான பொருளை வந்து இன்னும் அவங்க வந்து இன்னும் விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இன்னும் ஜாஸ்தி இருந்ததுன்னா வந்து அவங்க டாக்டருக்கு செலவு பண்றதுக்கு இங்க செலவு பண்ணி உடலை வந்து நல்லா பத்திரமா பார்த்துக்குவாங்கன்னு என்னோட ஒப்பீனியன்.
ம் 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 ம்
அவ்வளவுதான்.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம பொருள் பூரா அவ்வளோ தரமா இருக்கு, எல்லா பொருளும் தரமா இருக்கு, எல்லாமே வந்து நல்லா விரும்பி வாங்குறாங்க.
ம் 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 ம்
எதை பற்றியும் யோசிக்கிறதுல நல்ல பொருளாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்தால் கண்டிப்பாக வந்து வாங்கணும்னு சொல்லி தேடி வந்து வாங்குறாங்க.
ம் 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 இப்போ நம்ம எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டோம் இல்லைங்களா?
இது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் நமக்கு.
இப்போ குடும்ப குடும்பமா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ரூபன் ரீகன் தம்பதியினர் இப்போ பேட்டி கொடுத்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படிங்களா? சரிங்க.
இப்போ வந்து நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நன்றி.
சரி சரி சரி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
மாமா.
Thank you.